நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது கடலோர பகுதிகளில் கிழக்கு திசை காற்றானது ஊடுருவி கொண்டிருப்பதை நம்மால் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள இயல்கிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். நிறைய நண்பர்கள் கூட கேள்விகளை முன்வைத்திருந்தீங்க, எப்பொழுதிலிருந்து கிழக்கு திசை காற்றானது கடலோர பகுதிகளில் ஊடுருவும், குறிப்பாக டெல்டாவின் கடலோர பகுதியான காரைக்கால் மாவட்டத்தில் நம்ம எப்போ கிழக்கு திசை காற்றை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நேரலையில் வரும்பொழுது கூட சில நண்பர்கள் கேள்விகளை எழுப்பியிருந்தீங்க. அவங்களுக்கு இந்த பதிமூன்றாம் தேதியை நான் குறிப்பிட்டே சொல்லியிருந்தேன். இன்றைக்கி ஈவினிங் நீங்கள் பீச்சுக்கு போனீங்கன்னாக்கா கடல்லேருந்து காற்று வீசுகிறத உங்களால் வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ கிழக்கு திசை காற்று தான் தற்பொழுது ஊடுருவி கொண்டிருக்கிறது. இது வந்து ரொம்ப பெர்ஃபெக்டான கண்டிஷனாக, இதுதான் வடகிழக்கு பருவமழை கண்டிஷனான்னு கேட்டிங்கன்னாக்கா இது வந்து கிடையாது. அதுக்குன்னு நீங்கள் ஒரு ரெண்டு நாள் இல்லை ஒரு மூணு நாள் காத்திருக்க வேண்டியது இருக்கும். ஸோ கண்டிஷன்ஸ் வந்து தொடர்ந்து சேஞ்ச் ஆகணும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிரான்சிஷன் பீரியட் தான். அதனால வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் இருக்கிறது. அது மட்டும் அல்லாது தற்பொழுது தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. நாளைய தினம் அல்லது இன்று மாலை நேரத்தில் இல்லை இரவு நேரத்திலேயே அதனுடைய தாக்கத்தை நம்மளால் வந்து மன்னார் வளைகுடா பகுதிகளில் பார்க்க இயலும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அதாவது கீழடுக்கில் கூட அது ஒரு சுழற்சி ஃபார்மில் தற்காலிக சுழற்சின்னு சொல்லலாம். அது வந்து சஸ்டெயின் ஆகி அது வந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியெல்லாம் உருவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா அதெல்லாம் வந்து கஷ்டம். பட் ஆனால் ஒரு சுழற்சி தற்காலிகமாக மன்னார் வளைகுடா பகுதிகளில் உருவாகுவதற்கான வாய்ப்பு என்பது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலிருந்து முப்பத்தாறு மணி நேரத்தில் இருக்கிறது. அதனால மழைக்கான வாய்ப்புகள் தென் தமிழகத்திற்கும் இருக்கிறது. தென் கடலோர மாவட்டங்களில் கூட சில இடங்களில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிஷன்ஸ் இன்னும் இன்னும் உங்களுக்கு ஃபேவரபிள் ஆகிட்டே இருக்கும். வடகிழக்கு பருவமழைக்கு சுழற்சிகள் வந்து வட தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஒரு சுழற்சி இருபத்தி நாலாம் தேதி வாக்கில் தெற்கு ஆந்திராவில் கரையை கடக்கும் அப்படிங்கிற மாதிரி கூட நமக்கு இப்போ வெதர் மாடல்ஸ் எல்லாமே காட்ட தொடங்கி இருக்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி இல்லை ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையை கூட எட்டிவிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்குது. பட் இதெல்லாம் வந்து இப்போதைக்கு இருக்கக்கூடிய அந்த கண்டிஷன்ஸ். மொத்தத்தில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னாக்கா வடகிழக்கு பருவமழை தொடங்க போகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து வைத்துக் கொள்ளணும். இன்றைக்கி டிரான்சிஷன் பீரியட் தான் இது. வந்து ஒரு பெர்ஃபெக்டான வடகிழக்கு பருவமழை கண்டிஷன்ஸ்ன்னு நம்ம சொல்ல முடியாது. அதாவது கிழக்கு திசை காற்று ஊடுருவது, இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழித்து வடகிழக்கு திசையிலிருந்து பருவக்காற்று வந்து ஊடுருவோம். அப்போ வந்து மழை மேகங்களை உள்ளே ஊடுருவி வடகடலோர மாவட்டங்களின் சில இடங்களில் மழைப்பொழிவை வந்து நல்லாவே ஏற்படுத்த தொடங்கும். இப்பொழுதுமே கடல் பகுதிகளில் திரண்டு இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு மழை மேகங்கள் எந்தெந்த பகுதிகளில் உள்ள ஊடுருவதோ அந்தந்த பகுதிகளில் சில நேரங்களில் மழை வந்து கிடைக்கும். இதுதான் வந்து பருவமழை தொடங்க போவதற்கான அந்த கண்டிஷன்ஸுங்கிறதே. அதாவது நம்ம வந்து தொடர்ச்சியாக மழை எதிர்பார்க்க முடியாது. பட் ஆனால் மழை மேகங்கள் ஊடுருவும் பொழுது மழை வந்து பதிவாகும். But conditions are more favourable, அதை மட்டும் நீங்கள் வந்து தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள்.
ஸோ வடகிழக்கு பருவமழைக்காக நீங்கள் வந்து நம்பிக்கையோட காத்திருங்க. அது கண்டிப்பாக அக்டோபர் மாதத்தில் கடலோர மாவட்டங்களாக இருக்கட்டும், உட்பகுதிகளாக இருக்கட்டும், மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதிகளாக இருக்கட்டும், பல்வேறு இடங்களிலும் கனத்த மழை பொழிவை சில நேரங்களில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் வாய்ப்புகளும் இருக்குது. இன்று கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து தென் மாவட்டங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் நம்ம அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். கோயம்புத்தூர் அதே போல் மதுரை மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். மேற்கு உள் மாவட்டங்களில் உட்பகுதிகளெல்லாம் அங்கங்கே மழையானது பதிவாகும். கடலோர பகுதிகளில் எப்போ மழை பதிவாகும்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா மேபி சில இடங்களில் அந்த காற்று வந்து கிழக்கு திசை காற்றாக தான் உங்களுக்கு வந்து காலை நேரத்தில் வந்து ஊடுருவோம். அப்போ தான் சிறிய மழை மேகங்கள் வந்து உள்ளே வந்து ஊடுருவோம். பட் அப்படியே வெயிலெல்லாம் போக்கிடுமான்னு கேட்டிங்கனாக்கா அது வந்து சப்ஜெக்டிவ். அதுதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ பதினைந்தாம் தேதி அல்லது பதினாறாம் தேதி நமக்கான கண்டிஷன்ஸ் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. ஸோ அதுக்காக நீங்கள் வந்து காத்திருங்க. அதுதான் நான் வந்து இங்கே சொல்ல விரும்புகிறேன். அண்டு நானும் இன்றைக்கி வந்து இப்போ இவ்வளோ சீக்கிரமாக இந்த குரல் பதிவை பகிர்வதற்கான ஒரு காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, எனக்கு வந்து ரெண்டு பதினைந்து மணிக்கு ட்ரெயின் வந்து இருக்குது. நான் ட்ரெயினில் ஏறி சென்னைக்கு வந்து போகிறேன். தாம்பரத்தை ஆல்மோஸ்ட் ஒம்பது இருபது மணிக்கு தான் ரீச் ஆகும். ஸோ காரைக்காலில் இருந்து ரெண்டு இருபதுக்கு கிளம்பக்கூடிய அந்த ட்ரெயின் வந்து நாகப்பட்டினம், திருவாரூர் எங்கே பார்த்தாலும் சுற்றிட்டு கடைசியாக போகும். அது வந்து தாம்பரத்துக்கு. அது பட் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குங்கிறதுக்காக இந்த வாட்டி நான் வந்து ட்ரெயினில் வந்து டிக்கெட் ரிசர்வ் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் இடையே இடையே பதிவுகளை பதிவு பண்ணுறது கஷ்டம். எழுத்துப்பூர்வமாக வேணால் நம்ம ட்ரெயினில் இருக்கும்போது இன்டர்நெட் கனெக்டிவிட்டி பெட்டராக இருந்ததுனாக்கா, அதாவது டேட்டா நல்லா பெட்டராக இருந்ததுன்னா நகரங்களுக்குள்ளே இருக்கும்போது நம்மளால் வந்து போஸ்ட் பண்ண முடியும். அவ்வளோதான். அதுதான் இங்கே நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்த வரைக்கும் பாலாறு அணைக்கட்டில் எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர், ஆயிங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் எண்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், அம்முடி வேலூர் மாவட்டம் எழுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், தென்காசி தென்காசி மாவட்டம் எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், வாலாஜா ராணிப்பேட்டை மாவட்டம் எழுபது மில்லிமீட்டர், நாங்குநேரி திருநெல்வேலி மாவட்டம் எழுபது மில்லிமீட்டர், வேலூர் மாநகராட்சி வேலூர் மாவட்டம் அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர், கடலூர் ஐஎம்டி கடலூர் மாவட்டம் அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர், ஆற்காடு ராணிப்பேட்டை மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர், அரண்மனைபுதூர் தேனி மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர், கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கடலூர் மாவட்டம் ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், வேதாரண்யம் நாகப்பட்டினம் மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், தேவக்கோட்டை சிவகங்கை மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், கருப்பாநதி அணை தென்காசி மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், வாட்ராப் விருதுநகர் மாவட்டம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், ஆனைக்கிடங்கு கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், அடையாமடை கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், குழித்துறை கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், ஆரணி திருவண்ணாமலை மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர். இவை போக பேராவூரணி, கோழிப்போர்விளை, குளச்சல், கன்னியா ராணிப்பேட்டை, காட்பாடி, வளத்தி, இரணியல், வீரபாண்டி, குருத்தான்கோடு, அவலூர்பேட்டை, நன்னிலம், காவேரிப்பாக்கம், கோடியக்கரை என பல இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. இன்றைக்கி வந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழை பல்வேறு பகுதிகளில் பதிவாக இருக்கிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களிலும் மழை பதிவாகுங்கிறதுல வந்து மாற்று கருத்துக்கள் வந்து கிடையாது. உங்கள் உங்களது பகுதி நிலவரத்தை நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிருங்க. நான் வந்து சென்னையை ரீச் பண்ண பிறகு இரவு நேரத்தில் பகிர முடியுமா ஒரு காணொலியை அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இடையிடையே சென்னையிலேயும் அந்த நேரலையில் வருவதற்கான சில ஏற்பாடுகள்லாம் நான் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுறேன். அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.